நேற்று பாத்தீங்கன்னா தருமபுரியில வந்து நாட்டு துப்பாக்கியை வைத்து ஒருவரை கொலை செய்து அவர் கைது பண்ணியிருக்காங்க. இந்த நாட்டு துப்பாக்கி அப்படின்றது பீகார் மாநிலத்துல தான் அதிகமா இருந்தது. இப்ப தமிழ்நாட்டிலையும் அதிக அளவு இருக்கு. ஏன்னா பீகார் மக்கள் தான் தமிழ்நாட்டுல அதிக அளவு இருக்காங்க. ஒருவேளை பீகார் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த இதை வந்து ஊக்குவிக்கிறதே திமுக அரசா அப்படின்னு நமக்கு பெரிய ஒரு அச்சம் வந்து தமிழக அரசை பார்த்து எழ தொடங்கியிருக்கு. என்ன சார் காரணம்
68 பேர் இறக்குறப்ப வந்து ஆளுகின்ற வர்க்கத்தினுடைய ஆட்கள் வந்து அதுக்கு பின்னாடி இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து அப்போ வந்து ரைஸ் ஆச்சு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு குற்ற நிகழ்வுகள் நடக்கிறப்ப இந்த குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக ஆதரவாக ஆளுகின்ற வர்க்கத்தை சேர்ந்த ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறப்ப காவல்துறை வந்து அடித்து அவங்கள வந்து நள்ளிரவில் கைது பண்ணுறப்ப அதோட அவங்களுக்கு ஆதரவாக சென்ற சில சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து அதில் கைது பண்ணாங்க. அப்போ முதல்வர் எங்கே இருந்தார் தெரியுமா?
அப்படின்னு சொல்லி.
சமத்துவம் சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட சுயமரியாதை இயக்கமாக இருக்கட்டும், அண்ணாதுரையால் ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அது அண்ணாதுரையோடு முடிந்து விட்டது. பள்ளி மாணவர்களிடையே கூட இன்றைக்கு கஞ்சா போன்ற பொருட்கள் மிக சுலபமாக கிடைக்கிறது. அதுக்காக தான் இப்போ நான் நடைபயணம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அந்த கூட்டணியில் தானே இருக்கீங்க, நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் போய் நடைபயணம் போகணும்? அண்ணா நகர் வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே தேனாம்பேட்டைக்கு வந்துட்டு முதல்வரை பார்த்து நீங்கள் சொல்லி, இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற தொண்டர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் தொண்டர்களாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் கீழ்மட்டத்தில் வெதும்பி போயிருக்கிறார்கள்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வையை ஆனந்த் வழக்கறிஞர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ தொடர்ந்து தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு சீர்கேடு நடந்துட்டே இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையுமே திமுக அரசு வந்து உறுதி பண்ணிட்டே இருக்காங்க. நேற்று பாத்தீங்கன்னா தருமபுரியில வந்து நாட்டு துப்பாக்கியை வைத்து ஒருவரை கொலை செய்து அவர் கைது பண்ணியிருக்காங்க. இந்த நாட்டு துப்பாக்கி அப்படின்றது பீகார் மாநிலத்துல தான் அதிகமா இருந்தது. இப்ப தமிழ்நாட்டிலையும் அதிக அளவு இருக்கு. ஏன்னா பீகார் மக்கள் தான் தமிழ்நாட்டுல அதிக அளவு இருக்காங்க. ஒருவேளை பீகார் மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த இதை வந்து ஊக்குவிக்கிறதே திமுக அரசா அப்படின்னு நமக்கு பெரிய ஒரு அச்சம் வந்து தமிழக அரசை பார்த்து எழ தொடங்கியிருக்கு. என்ன சார் காரணம்?
அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்ததுக்கு பின்பே வன்முறை கலாச்சாரமும் சரி, கொலை கொள்ளைகள், அதே மாதிரி பாலியல் துன்புறுத்தல்கள், போதைப்பொருள் நடமாட்டம்ங்கிறது வந்து கொஞ்சம் கூட கண்ட்ரோல் இல்லாமல் வந்து காற்றாற்று வெள்ளம் போல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடு தான் வந்து நேற்று நடந்த அந்த கொலை. ஏன்னா நிறைய கொலைகள் இது வரைக்கும் இந்த ஆட்சி வந்ததுலேருந்து பார்த்தோம்னா வெட்டி கொல்றது அது இது பார்த்துருக்கோம். நேற்று வந்து அதிர்ச்சிகரமான தகவல் என்னவென்றால் நாட்டு துப்பாக்கியால் சுட்டு ஒருத்தரை கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த திமுகவோட ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு எவ்வளோ சீர்கெட்டு போயிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உதாரணமாக நம்ம அதை வச்சுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் சில நாட்களுக்கு முன்பு ராஜபாளையத்தில் வந்து கோவிலில் இருந்த இரு காவலாளிகளை வந்து கொள்ளை முயற்சியில் வந்து கொன்றிருக்கிறார்கள், படுகொலை செய்திருக்கிறார்கள். அதாவது இது நீங்கள் கூறியது போல வட மாநிலத்திலிருந்து வரும் கொள்ளையர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி கொள்ளையடிச்சிட்டு அங்கே இருக்கிறவங்கள வந்து கொலை பண்ணிட்டு போகிறது வந்து வழக்கம். அந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் வந்து இப்போ திராவிட உருட்டு மாடல் ஆட்சியில் வந்து நடைபெற்று இருக்குன்னா நீங்கள் சொல்கிறதுக்கு ரொம்ப ஐயப்பாடாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த கலாச்சாரம் வந்து இப்போ தமிழகத்தில் வந்து வருதா அப்படிங்கிறத வந்து நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் கூறியது போல் பீகார்லலாம் இப்போ எவ்வளவோ வந்து ரிஃபைன் ஆகிட்டாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாடு வந்து பீகார் போல மாறுகிறதோ, முன்பிருந்த பீகார் போல் மாறுகிறதோங்கிற ஒரு அச்சம் வந்து மக்களுக்கு வந்து எழுகிறது. அது பார்த்தீங்கன்னா நாட்டு துப்பாக்கிகளை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. ஏன்னா துப்பாக்கி கலாச்சாரம் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் இப்போ துப்பாக்கி கலாச்சாரமும் வந்துருச்சு. ஏன்னா அருவாளில் வெட்டுறது அப்படிங்கிறது வந்து தினந்தோறும் இந்த ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் கள்ள துப்பாக்கி அப்படிங்கிறப்ப காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கும் முதல்வர் வந்து இதற்கு வந்து பதில் கூறியே ஆக வேண்டும். ஏன்னா சட்டம் ஒழுங்கு இந்த 4.5 ஆண்டுகளில் வந்து சீர்கெட்டு கிடக்குது. அதாவது சட்டம் ஒழுங்குங்கிறது இல்லை. அதாவது இது என்ன மக்கள் வந்து அச்சத்துடனே வாழ்கிறார்கள் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மையாக நம்ம அதை பார்க்கணும்.
கண்டிப்பா இதற்கெல்லாம் முக்கிய காரணம் உரிய தண்டனை கிடைக்கல. அதாவது குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்றாங்க, ஆனா வந்து தட்டி கொடுத்துட்டே வந்து தமிழ்நாடு அரசு போகுது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஏன் உரிய தண்டனை கொடுக்கறதற்கு தமிழ்நாடு அரசு தயங்குது?
அதாவது இதில் நீங்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா 68 பேர் இறக்குறப்ப வந்து ஆளுகின்ற வர்க்கத்தினுடைய ஆட்கள் வந்து அதுக்கு பின்னாடி இருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து அப்போ வந்து ரைஸ் ஆச்சு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு குற்ற நிகழ்வுகள் நடக்கிறப்ப இந்த குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக ஆதரவாக ஆளுகின்ற வர்க்கத்தை சேர்ந்த ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் சரி நமக்கு வந்து மேலிடம் ஆதரவு இருக்குது, நமக்கு கட்சிக்காரன் காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு இதுனால தான் இந்த மாதிரி குற்ற நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து நடக்குது. அதே மாதிரி காவல்துறை உரிய வேகத்தில் வந்து இந்த பணிகளை வந்து செய்யாதனால வந்து இந்த குற்ற நிகழ்வு தொடர்ந்து நடந்த வண்ணமாகவே உள்ளது அப்படிங்கிறதான் உண்மை. புரியுதுங்களா? அதனால் வந்து ஒரு அஃபென்ஸ் நடக்குதுன்னா அதுக்கு உரிய வேகமாக அதுக்கு ஒரு எடுத்து காவல்துறை எடுத்து உரிய தண்டனை பெற்றுக் கொடுத்தால்தான் இந்த மாதிரியான கொலை கொள்ளை நிகழ்ச்சிகள் வந்து தடுக்க முடியும். ஆனால் இந்த அரசாங்கம் மிகவும் மெத்தனமாக நடந்து கொள்கிறது. காவல்துறை வந்து செயல்படவே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அதிலிருந்து நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பா காவல்துறை செயல்படல அப்படின்றத காட்டிலும் காவல்துறையினரை காவலர்களே வந்து தவறுகள் செய்யறதையும் நம்மளால பார்க்க முடியுது.
கண்டிப்பாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டு நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அண்டை மாநிலம் ஆந்திராவில் வந்து ஆந்திராவிலிருந்து ஒரு தாயும் மகளும் வந்து திருவண்ணாமலைக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக வர்றாங்க. அவங்க பஸ்ஸில் வர்றது கூட கையில் காசு இல்லாமல் தான் அவங்க சொந்தக்காரங்க அந்த லோடு ஏற்றி இந்த வண்டியில் வந்து வர்றாங்க. அப்போ வந்து காவல் பணியில் இருந்தவங்க, அந்த ரோந்து பணியில் இருந்த 2 காவலர்கள் சீருடையோடு அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் தாயின் கண்முன்னே வந்து பாலியல் வன்கொடுமை வந்து நடத்துனாங்க. அப்படிங்கிறப்ப இது வேலியே பயிரை மேய்கிறது அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு தமிழகம் போய்கொண்டிருக்கிறது, இந்த காவல்துறை போய்கொண்டு இருக்கிறது தான் உண்மை. இதில் எல்லா காவலர்களையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. நேர்மையான அதிகாரிகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க நம்ம நாட்டில் வந்து. ஆனால் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் வந்து அவர்களை பணி செய்ய விடுவதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
கண்டிப்பா இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் வந்து முதல்வர் அவர்கள் காதிற்கு போகலையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா எவ்வளவு சம்பவங்கள் நடக்குது, எதுக்குமே ஒரு தக்க தண்டனையோ தக்க அவர்களுக்கு உண்டான உரிய விசாரணையோ எதுவுமே நடத்தப்படலை அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ முதல்வர் அவர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்வி வந்து மக்களே சார் கேட்க ஆரம்பிச்சு.
இது என்னன்னா ஒரு ஒரு திறமையான முதல்வர் அப்படிங்கிறவர் என்னன்னா, காலையில் ஒரு தடவை இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போகும், மாலையில் ஒரு தடவை போகும். அதாவது ஒரு ஆட்சி அதிகாரத்தை வந்து திறம்பட நடத்தணும் வேண்டும் என்றால் இந்த இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை வந்து காலையில் பார்ப்பாங்க, மாலையில் இரவில் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இன்னைக்கு தமிழகத்தில் என்னென்ன நிகழ்வுகள் நடந்திருக்கு, என்ன குற்றச்செயல்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ரிவ்யூ பார்த்து அவங்களே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த காவல் உயர் அதிகாரிகளை கூப்பிட்டு வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் மாதிரி வச்சு இந்த மாதிரி வந்து நிறைய அந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடைபெறுகிறது, இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு இது பண்ணணும். அந்த மாதிரி ஒரு ரிவ்யூ மீட்டிங் வந்து இந்த ஆளுகின்ற ஆட்சி நடத்துவதாகவே தெரியவில்லை. என்ன முதல்வர் தூங்கிட்டாரான்னு நீங்கள் கேட்குறீங்க. அவர் இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் பார்க்குறதே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் போகுதா, அதை பார்க்குறாரா அப்படிங்கிறதே தெரியல. இன்னொன்று, இதை தாண்டி அவர் மிகவும் விரும்பி பார்ப்பது வந்து சினிமா தான். இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறப்ப காவல்துறை வந்து அடித்து அவங்கள வந்து நள்ளிரவில் கைது பண்ணுறப்ப, அதோட அவங்களுக்கு ஆதரவாக சென்ற சில சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள்லாம் சேர்ந்து அதில் கைது பண்ணாங்க. அப்போ முதல்வர் எங்கே இருந்தார் தெரியுமா? கூலி படம் ரிவ்யூ பார்த்துக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி வந்து தஞ்சையில் வந்து டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்து நெல்மணிகள்லாம் வீணாக போகிறப்ப வந்து அங்கே விவசாயிகள் வந்து தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கின்ற பொழுது இவர் வந்து பைசன் ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த இயக்குனர் கூப்பிட்டு வந்து பாராட்டு பத்திரம் வாசித்து கொண்டு இருக்கிறார். அதுலேயும் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, உங்களோட ஒவ்வொரு படத்தையும் நான் வந்து உன்னிப்பாக கவனிக்கின்றேன். சினிமாவை நீங்கள் உன்னிப்பாக பார்க்குற ஒரு முதல்வர் வந்து அவர் கையில் வைத்திருக்கும் காவல்துறையை வந்து உன்னிப்பாக கவனித்து பண்ணியிருந்தாருன்னா இந்த மாதிரி குற்ற நிகழ்வுகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். அதை பற்றியெல்லாம் மக்களை பற்றிய ஒரு கவலை இல்லாத அரசாங்கம் தான் இந்த தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது.
கண்டிப்பா இவ்வளவு சமூக நீதி சீர்கெட்டு இருக்குது சார். இந்த விடயத்துல வந்து உதயநிதி சார், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து 2.0 அரசு 2026ல கண்டிப்பா அமைக்கும், 200க்கு 200 தொகுதிகள் கண்டிப்பா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அது அவங்களோட நம்பிக்கை.
எந்த தைரியத்துல?
2026 இந்த 2.1 அந்த 2 எடுத்துருங்க, அந்த 0 தான் அவங்களுக்கு பரிசாக வந்து மக்கள் தருவார்கள் அப்படிங்கிறது வந்து நிதர்சனமான உண்மை.
ஏன்னா சமத்துவம், சமூக நீதி அப்படின்னு சொல்லிட்டு பல கோட்பாடுகள் அடிப்படையில நம்ம வந்து செயல்பட்டு இருக்கோம், பல இலக்குகளை வந்து நம்ம வந்து அடைந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி.
அதாவது சமத்துவம், சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட, அது சுயமரியாதை இயக்கமாக இருக்கட்டும், அண்ணாதுரையால் ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கும். அது அண்ணாதுரையோடு முடிந்து விட்டது. என்று வந்து கருணாநிதி அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தலைமை பதவிக்கு வந்தாரோ அந்த கொள்கை கோட்பாடுகள் அனைத்தும் குப்பைத்தொட்டிக்கு போயிடுச்சு தான் நம்ம சொல்லணும். இப்போ சமூக நீதியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, 2 நாட்களுக்கு முன்பு அவங்க கூட்டணி கட்சியில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு பெரிய அறிக்கையை விட்டிருக்காரு. ஏன்னா மத்திய குற்ற ஆவணம் வந்து ஆவண காப்பகம் வந்து ஒரு சில டேட்டாஸ் வந்து விட்டுருக்காங்க. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, திரு ரவிக்குமார் அவர்கள் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிற எம்பி தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அதாவது வன்முறை இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய வந்து தமிழகத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து பின்பு தான் வந்து விகிதம் கூடியிருக்கிறது. குறிப்பாக பட்டியலினத்தவருக்கு மேல் நடக்கும் வந்து குற்ற வழக்குகள் தான் வந்து நிறையா இருக்குது. பட்டியலினத்த மக்கள் தான் வந்து நிறையா பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த ஆவணங்கள்லேயே அதான் வருது. அதிலும் குறிப்பாக பட்டியலின பெண்கள் தான் மிகவும் பாலியல் துன்பத்தில் வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் கொடுமை நடக்குது. பட்டியலினத்த பெண்களுக்கு தான் மிகவும் கொடுமை நடக்கிறது இந்த ஆட்சியிலே அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லவில்லை. கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் அவர்களோட அறிக்கை தான் இது. புரியுதுங்களா? அப்போ அவங்க கூட்டணி கட்சியில் இருக்க ஒரு தலைவரே வந்து இது நாட்டோட இதை வந்து எவ்வளோ அவலங்களை வந்து வெளிப்படுத்துகிற நிலைமைக்கு தான் இன்றைக்கி வந்து காவல்துறை இருக்குது, இந்த அரசாங்கம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அவங்க கூட்டணி கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னதை சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன விடயத்துல இருந்தே நம்ம ஒரு கேள்வி. கூட்டணி கட்சிகளை இவ்வளவு குழப்பங்கள் வச்சுட்டு இவ்வளவு முரண்களை வச்சுட்டு தொடர்ந்து இவங்க கூட்டணியில தான் நாங்க பயணிப்போம் அப்படின்னு சொல்லி எந்த தைரியத்துல சொல்றாங்க? சீட் அதிகமா கொடுத்துருவாங்க அப்படின்ற தைரியத்திலையா? இப்ப அந்த சீட்டை யாருகிட்ட கேட்கணும் அப்படின்றது கூட அவர்கள் கிட்ட பெரிய அச்சம்.
ஏன்னா அங்கே இப்போ பல அணிகள் இருக்குது. இப்போ வந்து அவங்க வந்து
சபரீசன் துர்கா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கூட கேட்கிற அளவுக்கு இப்போ நிலை இருக்கு.
வரைக்கும் பல அதிகார மையங்கள் இருக்குது. எந்த அதிகார மையங்கள்கிட்ட போய் இவங்க வந்து பேசி சீட்டு வாங்க போகிறாங்கிறது நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். இதில் இன்னொரு விடயம்னு அதில் என்ன சொல்ல வரேன்னா, போதைப்பொருள் கலாச்சாரங்கள் அதுக்கு வந்து மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள் அவரும் 2 நாட்களுக்கு முன்னாடி எங்கேயோ சொல்லியிருக்காரு. அதாவது பள்ளி மாணவர்களிடையே கூட இன்றைக்கு கஞ்சா போன்ற பொருட்கள் மிக சுலபமாக கிடைக்கிறது, அதுக்காக தான் இப்போ நான் நடைபயணம் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் அந்த கூட்டணியில் தானே இருக்கீங்க, நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் போய் நடைபயணம் போகணும்? அண்ணா நகர் வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே தேனாம்பேட்டைக்கு வந்துட்டு முதல்வரை பார்த்து நீங்கள் சொல்லி சட்டம் ஒழுங்கு வந்து நல்லா இது பண்ணி இந்த போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை வந்து கட்டுக்குள் கொண்டு வரணும்னு சொல்ல வேண்டியது தானே. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த திமுக அதன் கூட்டணி கட்சியெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் எங்கள் கூட்டணி பலமாக உள்ளது அப்படின்னு தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து பயத்தின் வெளிப்பாடு. அந்த வடிவேலு ஒரு பிரதர் டே டே நான் அண்ணன் எப்படி போகிறேன் பாடுறா, பயப்படாமல் நடிக்கணும்டா அப்படிம்பார்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு திமுக கூட்டணி வந்து இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, அதிமுக கூட்டணியில் தான் வந்து இது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான பரப்புரையை வந்து திமுக கூட்டணிகள் வந்து பொதுவெளியில் வந்து கூறிக்கொண்டு வருகிறார்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி மிகவும் பலமாக உள்ளது. இரண்டு கட்சி தொண்டர்களும் வந்து இணைந்து நன்றாக பணி செய்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மை. எங்கே வந்து அதிமுக கூட்டணியில் எந்த சலசலப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் கூறியது போல திமுக கூட்டணியில் தான் பார்த்தீங்கன்னா தினந்தோறும் கூட்டணியில் தலைவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு விதமான கருத்துக்களை வந்து பதிய வச்சுட்டே இருக்காங்க. முதலில் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி ஆரம்பித்தவர் திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவன் அவர்கள்
அதைத் தொடர்ந்து காங்கிரஸில் ஒரு சாரார் வந்து தொடர்ந்து அதை பேசி கொண்டிருக்கிறார்கள். வைகோ அந்த மாதிரி போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிறாரு. கம்யூனிஸ்ட் இவர்களும் வந்து நாங்கள் கூடுதல் சீட்டை வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளதான் வந்து நிறைய வந்து முரண்பாடுகள் இருக்கு.
சீட் கேப் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்.
அதனால் அந்த கூட்டணி வந்து தலைவர்கள் ஒன்றாக இருக்கலாம். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற தொண்டர்களாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் தொண்டர்களாக இருக்கட்டும், அவர்களெல்லாம் கீழ்மட்டத்தில் வெதும்பி போயிருக்கிறார்கள் இந்த கூட்டணியினால். ஏன்னா கம்யூனிஸ்டுங்கிறது தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக ஒரு துவக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து. மேல்மட்ட தலைவர்கள் வந்து
ஆனா அந்த நோக்கத்தையே மறந்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன் சார் கம்யூனிஸ்ட்.
அதுதான் சொல்றேன், அதான் மேல்மட்ட தலைவர்கள்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் தொண்டர்கள் வந்து அந்த வேதனையோடு வலியோடு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது மேல்மட்டத்தில் இருக்க தலைவர்கள் வேணுமா ஒற்றுமையாக காட்சி அளிக்கலாம். ஆனால் தேர்தலின் போது கண்டிப்பாக, அதாவது இப்போ விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியது போல பட்டியலினத்திற்கு எதிரான வன்முறைகள் தான் வந்து இப்போ இந்த ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பெருகி இருக்கின்றன அப்படிங்கிறாரு. பட்டியலின பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை வந்து அதிகரித்துட்டு அப்படிங்கிறப்ப கீழே இருக்க தொண்டர்களோட மனநிலை என்ன அப்படிங்கிற பார்க்கணும். அதே மாதிரி தொழிலாளர் வர்க்கத்தை சார்ந்த கம்யூனிஸ்டுகளில் வந்து லீடர்ஸ் வேணுமா இருக்கலாமே தவிர கீழே இருக்க தொழிலாளர்கள் வந்து அன்றாடம், அதாவது ஊதியம் பெறுவதற்கே, அவர் பணி செய்த ஒரு நியாயமான ஊதியம் பெறுவதற்கே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கிறப்ப இந்த கூட்டணி எப்படி ஜெல்லாகுங்கிறத நான் மக்கள் முன்னாடி வைக்கிற கேள்வியாக வைக்கிறேன் நான்.
கண்டிப்பா சார். தமிழ்நாடு அரசு இப்போ ஆள்கின்ற அரசு மேல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடு குறித்தும் அவர்களுடைய கூட்டணி அவர்களுடைய ஆட்சி நிலையெல்லாம் எந்த மாதிரி இருக்கு என்பது குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றிம்மா.